வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். இப்போ நவ கிரகங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். நவகிரகங்களில் முதன்மையானது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். ஒரு ஜாதகத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் எந்த விதமான வேலைகளை செய்வார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி இருக்கும். எல்லாரும் கேட்பீங்க அல்லவா, எனக்கு எந்த கிரகம் பலமாக இருக்குது, எந்த கிரகம் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில தகவல்கள் மூலமாக உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்குது, அந்த பலமான கிரகத்திற்கு பரிகாரம் வேணுமானா தேவை கிடையாது. நண்பர் நல்லா இருக்கிறாரு, அவரை போய் நம்ம நலம் விசாரிக்கிறதோ, அவருக்கு ஏதாட்டி தேவைகள், அதாவது நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு எப்படி உபசரிப்போமோ அதே மாதிரி நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நண்பரை உபசரிப்பது கிடையாது. அவருடைய நிகழ்வுகள் அங்கே தானாகவே நடக்கும்னு சொல்லலாம். இப்போ பலம் இழந்த கிரகம் யாரு, அந்த கிரகத்திற்கு தான் பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லலாம். இது நம்ம என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திர புள்ளிகளாக போனாலுமே சரி, இவங்களுடைய நிகழ்வுகள் இந்த மாதிரி அமையுமானா கண்டிப்பாக அமையும்னு சொல்லலாம். இப்போ உதாரணமாக நம்ம சூரியன் முதல் கிரகம்னு வச்சுக்கலாம். இந்த சூரிய பகவான் ஒருத்தங்களுக்கு ரொம்ப பலமாக இருந்தார் அப்படின்னா அவருடைய ஆளுமை, அதிகாரம் அப்படிங்கிறது நன்றாகவே இருக்கும். அவர் பேசக்கூடிய பேச்சு, அவர் பேச்சை 4 பேர் கேட்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அங்கே நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி அவரை எங்கேயாட்டி ஒரு இடத்துக்கு போனார்னா அவரை சுற்றி 4 பேர் 40 பேர் சூழ்ந்து வழக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா அவருடைய ஜாதகத்தில் சூரியன் நன்றாக இருந்தால் என்றால் அந்த தனித்துவம் அப்படிங்கிறது அவருக்கு தனியாகவே வரும். நம்ம அதை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதே மாதிரி முதல் வரவேற்புன்னு சொல்லுவோம், பூரண கும்பம்னு சொல்லலாம். பூரண கும்ப மரியாதை. அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போனோன்னா முதல் மரியாதைன்னு சொல்கிறது. இப்போ உதாரணமாக எங்கேயாட்டி ஒரு இடத்துக்கு போகும்போது அவருக்காக 4 பேர் எந்திரிச்சு சேரை விட்டு கொடுக்கறது, ஏன்னா அவருக்கு தேவையான பணிவிடைகள் யாராக இருந்தாலும் சரி அந்த செயல்கள் தானாக நடக்குது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நன்றாக இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். இதுவே ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமிழந்து இருந்தாங்கன்னா அவர் எவ்வளோதான் முன்னாடி செய்தாலும் அவரை பாராட்டுவதற்கோ இல்லைன்னா அவரை திரும்பி பார்ப்பதற்கோ ஆள் இருப்பாங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்தார்னா அவர் தனித்துவம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா அரசியல்வாதிகளை சொல்லலாம். இந்த அரசியல்வாதிகளோ இல்லைன்னா இந்த மேலிடத்து யாராட்டி ஒரு முதன்மையான ஆக்டர்ஸ் அப்படிங்கிறது சொல்லலாம், இல்லைன்னா நம்ம ஜெயலலிதா அம்மா அப்படிங்கிறது சொல்லலாம். அவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வரும்போது 10 பேர் அப்படி விலகி நிற்பாங்க. அரசியல்வாதிகள் வந்தாங்கன்னா 10 பேர் அப்படி சூழ்ந்து நிற்பாங்க. ஆக்டர்ஸ் வந்தாங்கன்னு பாருங்கள், 10 பேர் செல்ஃபி எடுக்கிறதுக்காட்டி வருவாங்க.
அவருடைய ஜாதகத்தில் அந்த சூரியன் பலமாக இருந்தால்தான் அந்த தனித்துவம், அந்த முதன்மைத்துவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, எல்லா இடங்களுமே இந்த சூரியன் பலம் இழந்தோ இல்லைன்னா நன்றாக இருந்தாலும் இந்த தன்மை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு அரசியல் கூட்டத்திற்கு தலைவராக இருக்கவும் ஒரு நபர் அப்படிங்கிறது இருப்பாங்க. அதே இது கூலி தொழிலாளின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவர் கூட்டத்துக்கு அவர் தலைவராக இருப்பாங்க. அப்போ அவருடைய ஜாதகத்தில் தான் இருக்கும் இடத்தில் அங்கே முதன்மைத்துவம் அந்த ஜாதகருக்கு இருக்குமானா இருக்கும். உதாரணமாகத்தான் நம்ம ஜோதிடத்தில் சொல்லுவோம், தந்தை அப்படிங்கிறது சூரியன். அப்பா சொன்னாங்கன்னா, ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா வீட்டில் உள்ள அனைவரும் கேட்பது அப்படிங்கிறது அங்கே இருக்கும். அதனால தான் தந்தைக்கு உதாரணமாக சூரியன் அப்படிங்கிற கிரகத்தை முன் வச்சாங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சூரியன் எங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. நாங்கள் எதை செஞ்சாலுமே அது அடுத்த லெவலுக்கு போகலை, எங்களால் இதை செய்ய முடியலன்னு யார் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக சூரியனுக்கு பிரீத்தின்னு சொல்லலாம். இல்லைன்னா சூரியனுக்கு தகுந்த பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணணுமான பரிகாரங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். இந்த பரிகாரங்களில் முதல்ல சூரியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடுன்னு சொல்லலாம். இந்த சிவன் கோவிலில் பிரதோஷ வேலைகளில் வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு. என்னால் எதுவுமே முடியல, நான் வந்து பிரதோஷ பூஜைக்கெல்லாம் போயிட்டேன் அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ இந்த சிவன் கோவிலுக்கு விபூதி அபிஷேகத்துக்கு நீங்கள் பொருட்கள் அப்படிங்கிறது வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்குமானா கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய ஒரு தன்மை, அந்த கர்ம வினைன்னு சொல்லலாம். நம்ம செய்த செயலுக்கு பலன், இல்லைன்னா செய்த செயலுக்கு அந்த கர்மாவை அனுபவிக்கிறோம்னு சொல்லலாம். அதுலேருந்து ஒரு தீர்வு, அதுலேருந்து ஒரு விடை அப்படிங்கிறது கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த சிவபெருமானுக்கு பிரதோஷ வேலைகளில் அந்த விபூதி அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு. என்னால் முடியாது, ஒரு 10 ரூபாய்க்கு விபூதி பாக்கெட் வாங்கி நீங்கள் சிவன் கோவிலில் போய் கொடுத்துட்டு வாங்க, அதுவே உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். என்னால் செய்ய முடியும் அப்படின்னா 1 கிலோவோ 5 கிலோ விபூதி அபிஷேகம்ங்கிறது சிவனுக்கு பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சூரியனால் கிடைக்கக்கூடிய அந்த பிரதிபலிப்பும் அந்த ஆளுமை, அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்டது. நிறைய பேருக்கு இந்த அரசாங்க தடைன்னு சொல்லலாம். அரசுனால எனக்கு அனுகூலம் இல்லைன்னு சொல்லலாம். நான் எங்கேயாட்டி போகிறேன்னா அங்கே ரிஜெக்ட் ஆகி வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த சூரியன் பலம் இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இவர்கள் இந்த பிரதோஷ வேலை வழிபாடு செய்வது, திங்கட்கிழமை சிவன் கோவிலுக்கு போயிட்டு 2 தீபம் ஏற்றுவது. நீங்கள் நெய் தீபமாக கூட இருக்கலாம், நல்லெண்ணெய் தீபமாக கூட இருக்கலாம், எந்த தீபம் வேணால் ஏற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் அப்படிங்கிறது அந்த சிவபெருமானால், அந்த சூரியன் சொல்லக்கூடிய கிரகத்தினால் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வருமானா கண்டிப்பாக வரும்னு சொல்லலாம். நன்றி.